முப்பதாவது சர்க்கம். சீதையை ஆஸ்வாசப்படுத்த ஆலோசித்தல். பராக்கிரமவானாகிய ஹனுமாரும் ராட்சசிகளின் பயமுறுத்தலையும் சீதையினுடையவும் திரிஜடையனுடையவும் எல்லாம் நடந்தபடியே கண்டும் கேட்டும் கொண்டிருந்தார். வானரர் இந்திரனுடைய உத்யானவனத்தில் தேவ பெண்ணைப் போலிருக்கிற அந்த தேவியை கண்முன் பார்த்தவராய் அதின்மேல் பலவித யோசனையை தனக்குள்ளே செய்து கொண்டார். வானரர்களின் அநேக ஆயிரங்களும் பதினாயிரங்களும் எவளை எல்லா திசைகளிலும் தேடிக் கொண்டிருக்கிறார்களோ அந்த இவள் என்னால் காணப்பட்டாள். சத்ருவின் சக்தியை மிக ஊக்கத்தோடு கண்டு கொள்ள வேண்டி தூதனான என்னால் ஒருவர் கண்ணிலும் அகப்படாமல் ஒளிந்து திரிந்து வந்ததினாலேயே இதுவரைக்கும் தெரிந்து கொள்ளப்பட்டது. ராட்சசர்களின் விசேஷமும் இந்த ராட்சசாதிபதியாகிய ராவணனின் மகிமையும் இந்த பட்டணமும் பார்க்கப்பட்டது. அளவிறந்த சர்வ பூதங்களிடத்திலும் தயாளுவான அவருடைய பர்த்தாவின் தரிசனம் ஒன்றையே கோரும் மனைவியை தேற்றுதல் சொல்வதற்கு சமயம் இதுவே. முழுமதியின் ஜோதியுடைய முகத்தனளானவும் துக்கம் என்பதையே கண்டிராதவளாகவும் துயரத்தில் மூழ்கி துக்கத்தினுடைய விமோச்சனத்தை காணாமல் இருக்கிற இவளை நான் தேற்றரவு படுத்துவேனாக. சோகத்தால் தபிக்கும் மனத்தினளான இவளை இப்படி தேற்றாது நான் போவேனாகில் திரும்பி போய்விடுதல் தப்பாமல் கெடுதிக்கிடமாய் ஆகும். இத்தருணத்தில் நான் திரும்பி போய்விடும் பட்சத்தில் யசஸ்வினியானவும் ராஜகுமாரியான இந்த ஜானகி விமோச்சன ஹேத்துவை காணப் பெறாதவளாய் பிராணனை நிச்சயமாய் இழந்து விடுவாள். இதுவுமன்றி பூர்ண சந்திரனை ஒத்த திருமுகமுடையவரும் மகாபாகுவான சீதா தர்சனம் ஒன்றிலேயே மனம் செலுத்திய அவர் என்னால் தேற்றரவு படுத்துவதற்கு உரியவர். அவசியமாய் செய்ய வேண்டியதான நேரில் சம்பாஷித்தல் ராட்சசிகளின் கண்முன் செய்யலாகாது. இது ஆகுவது எப்படி? நானோ ஒரு வழியும் தோற்றாதவனாயிருக்கிறேன். இந்த இரவு மிகுந்து இருக்கையிலே என்னால் தேற்றரவு பண்ணப்படாத பட்சத்தில் எப்படியாவது உயிரை மாய்த்து விடுவாள், சந்தேகம் இல்லை. நுண்ணிடையாளை நேரில் கண்டு பேசாது சீதை எனக்கு என்ன செய்தியை சொல்லி விடுத்தாள் என்று ஸ்ரீராமர் என்னை கேட்பாராயின் அவருக்கு நான் என்னதான் மறுமொழி கூறுவேன்?
சீதை சொல்லி அனுப்பிய செய்தி ஒன்றும் இல்லாதவனாய் அவசரப்பட்டுத் திரும்பிப் போய்ச் சேர்ந்த என்னை காகுத்ஸ்தர் இது காரணமாய் சினம் கொண்டு கொடிய பார்வையினால் சகிக்க முடியாத வண்ணமாய் தகித்து விடுவார். ஸ்ரீ ராமனது காரியத்திற்காக சுக்ரீவரை யுத்தத்திற்கு சன்னாகப் படுத்துவேனாயின் சேனையோடு கூடிய அவருடையவும் இங்கு வருவது வீணாகவே முடியும். நான் இங்கே இருந்து கொண்டு ராட்சசிகளுடைய சமயத்தை எதிர்பார்த்து காத்திருந்து அத்தருணத்தில் சந்தாபத்தில் மூழ்கிய இவளை மிருதுவாய் தேறச் செய்வேன். நானோ முக்கியமாய் மெல்லிய உடலை உடைய குரங்கு. அதோடு கூட இச்சந்தர்ப்பத்தில் மனிதர்களுக்குரியதும் சுத்தமானதுமான பேச்சை சொல்லப் போகிறேன். பிராமணன் போல பரிஷ்கரிக்கப்பட்ட சம்பாஷணையை எடுத்துரைப்பேனாயின் வானரத்திற்கு விசேஷமாக சம்பாஷிக்கும் தன்மை எப்படிச் சேருமென்று என்னை ராவணனென்று நினைத்தவளாய் சீதை அஞ்சியவளாக ஆகுவாள். பொருள் படும்படி மனிதர்களின் வார்த்தையாகவே அவசியமாய் பேசித் தீர வேண்டியது. தோஷ ரஹிதையான இவள் என்னால் தேற்ற வேண்டியவள், வேறு வழியில்லை. முன்னரே ராட்சசிகளால் அச்சமுறுத்தப்பட்டிருக்கும் அந்த இந்த ஜானகி எனது ரூபத்தையும் அவ்வாறே பாஷணத்தையும் கண்டு பின்னும் பயத்தை அடைவாள். அப்பொழுது கவலையுடன் இருக்கிற விசாலாட்சி இப்பொழுது உண்டானவைகளால் இன்னும் அதிகரித்து நடுங்கியவளாய் என்னை காம ரூபியான ராவணனாக நினைத்தவளாய் கூச்சலை இடுவாள். சீதையினால் கூச்சல் இடப்பட்டால் உடனே யமனுக்கொப்பான கோரமான ராட்சசிகளின் கூட்டம் நானாவிதாயுதங்களுடன் கையில் ஏந்தியதாகவும் வந்து கூடிவிடும். பின்பு பேய் வாயர்கள் என்னையே நான்கு புறத்திலும் சூழ்ந்து கொண்டு தங்களால் ஆனவரையில் கொல்வதிலும் பிடிப்பதிலும் முயற்சியை செய்வார்கள். பெருத்த மரங்களின் பெருங்கிளைகளையும் சிறு கிளைகளையும் அடி மரங்களையும் விட்டுவிட்டு தொத்தி தொத்தி தாவுகின்ற அந்த என்னை கண்டு பயத்தால் நடுங்கியவர்களாய் ஆவார்கள். அன்றியும் வனத்தில் திரியும் எனது பெரிய உருவத்தை கண்ணுற்று விகார முகமுடைய ராட்சசிகள் பயந்து நடுங்கியவர்களாய் ஆகிவிடுவார்கள். பின்பு ராட்சசிகள் ராட்சசேந்திரனுடைய மாளிகையில் ராட்சசேந்திரனால் நியமிக்கப்பட்டுள்ள அரக்கர்களின் அழைத்தலையும் செய்வார்கள். அவர்கள் சூலம், சக்தி, கட்கம் என்கின்ற பலவகை ஆயுதங்களை கையில் ஏந்தியவர்களாய் மனக்கவலையுண்டாக்குகிறவர்களாய் விரைவாக இந்த கூட்டத்தில் வந்து விழுவார்கள். அவர்களால் நான்கு பாகத்திலும் நன்றாய் சூழ்ந்து கொள்ளப்பட்டவனாய் நான் ராட்சச பலத்தை ஊதி விடுகின்றவனாய் இந்த ஸ்திதியில் மகோததியின் அக்கரையை போய்ச் சேர சக்தியற்றவன் ஆவேன்.
சுறுசுறுப்புள்ள பலர் மேல் விழுந்து என்னை பிடித்து கொள்ளவும் கூடும். அப்படியாகில் எனக்கு பந்தனம் உண்டாய்விடும். அதோடு இவள் செய்தி யாதொன்றும் தெரியாதவளாகவே ஆகிவிடுவாள். ஹிம்சையில் ருச்சி கொண்டவர்கள் இந்த ஜனகர் திருமகளை கொன்றுவிடவும் கூடும். அப்படியானால் ராம சுக்ரீவர்களின் இந்த காரியம் விபத்தை அடைந்ததாய் முடியும். வர வழியில்லாததும் அரக்கர்களால் பாதுகாக்கப்பட்டதும் கடலால் சூழ்ந்துள்ளதும் ரகசியமுமான இந்த ஸ்தலத்தில் ஜானகி இருக்கிறாள். நான் அரக்கர்களால் போரில் கொல்லப்பட்டோ பிடிபட்டோ போவேனாகில் ராமருடைய காரியத்தை முடித்துக் கொடுப்பதில் வேறொரு ஏற்ற துணைவனை நான் அறிந்தேனிலேன். நான் கொலையுண்டு போவேனாயின் எவ்வளவோ யோசித்துப் பார்த்தாலும் எந்த வானரன் நூறு யோஜனை விஸ்தீர்ணமான மகோததியை கடப்பனோ அறிகிலேன். அரக்கர்களின் ஆயிரக்கணக்கானவர்களையும் வதை செய்ய நான் ஒருவனே திறமையுள்ளவன். இது முடிந்த பின்னர் மகோததியின் அக்கரையை போய்ச் சேர முடியாதிருப்பேன். யுத்தங்களோ நிலையில்லாதவைகள். எனக்கும் விளையும் ஆபத்து ஏற்றதன்று. எவன் பிராக்ஞனாயிருந்தால் ஆபத்தோடு கூடிய காரியத்தை நிஸ்ஸந்தேகமாக பிரவர்த்திப்பான்? கண்டு பேசாவிடில் வைதேகிக்கு பிராணத்தியாகம் சம்பவிக்குமே. சீதையைக் கண்டு பேசுவதிலோ எனக்கு இந்த பெரிய கேடு விளையக்கூடும். கைகூடும் என்று துணிந்த காரியங்களும் முன்பின் யோசியாத தூதனை சேர்ந்து சூரியோதயத்தில் இருள் போல தேச கால விரோதத்தை அடைந்தவைகளாய் பயனடையாமல் போகின்றன. செய்யக்கூடியது செய்யத்தகாததில் நிச்சயிக்கப்பட்ட தீர்மானம் விளங்குகிறதில்லை. எல்லாம் தெரிந்தவனாக எண்ணிக்கொள்ளும் தூதர்களே காரியங்களை கெடுத்து விடுகிறார்கள். காரியம் கெடாதிருக்கிறது எவ்வண்ணம்? சாமர்த்திய குறை சம்பவியாதிருக்கிறது எவ்வண்ணம்? சமுத்திரனுடைய லங்கனமும் வீணா போகாமல் இருக்கிறது எவ்வண்ணம்? எனது வார்த்தையில் சீதா பிராட்டி செவிசாய்த்துகிறதும் எவ்வண்ணம்? அன்றியும் அவள் மனக்கலக்கம் அடையாமல் இருக்கிறது எவ்வண்ணம்? இப்படியெல்லாம் ஹனுமார் முன்னாலோசனை செய்து ஒப்புயர்வில்லாத தீர்மானத்திற்கு வந்தார். அனாயாசமாய் காரியங்களைச் செய்யவல்ல தனது ஆப்தரான ஸ்ரீராமரை பற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டு அதனால் பிராணநாதனிடமே பதிந்த மனத்தலான இவளை அச்சமுறாதிருக்கச் செய்கிறேன். இக்ஷ்வாகு குலத்தவர்களில் தலைவராய் சர்வ ஞானியான ஸ்ரீராமருடைய தர்ம யுக்தமான சுபகரங்களான வச்சனங்களையே விண்ணப்பம் செய்து கொண்டு இனிமையாய் புகழை உரத்திக் கூவிக்கொண்டு எல்லாவற்றையும் செவி சார்த்தச் செய்வேன். இவள் எப்படி செய்தால் நம்பிக்கை கொள்வாளோ அப்படி எல்லாவற்றையும் செய்வேன்.
அந்த மகானுபாவரான ஹனுமார் லோகநாதருடைய மனைவியைப் பற்றி பலவாறாய் மேற்கண்டவாறெல்லாம் யோசித்தவராய் மரக்கிளையின் இடுக்கில் இருந்து கொண்டு பயன்படத்தக்கதான வாக்கியத்தை இனிமையாய் விரித்துச் சொல்லத் துவங்கினார். முப்பதாவது சர்க்கம் முற்றிற்று.